அதிகமாக சிந்திப்பதை நிறுத்துவது எப்படி? நள்ளிரவில் உறக்கம் வராமல் எண்ணங்களின் சுழற்சியில் சிக்கித் தவிக்கிறீர்களா? ஒரு புதிய செயலை தொடங்கும் முன் அதன் மோசமான விளைவுகளை கற்பனை செய்து அஞ்சுகிறீர்களா? அல்லது மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற கவலை எப்போதும் உங்களை கட்டுப்படுத்துகிறதா? இந்த கேள்விகளுக்கு உங்கள் பதிலாம் என்றால் நீங்கள் அதிகமாக சிந்திக்கும் பழக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் கவலைப்படத் தேவையில்லை. இந்த சிக்கலில் இருந்து விடுபட்டு உங்கள் செயல்களில் முழுமையாக கவனம் செலுத்தி அமைதியான வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிகளை பார்க்கலாம். இந்த பயணத்தின் முதல் மற்றும் மிக முக்கியமான படி, அதிகமாக சிந்திப்பது எந்த வகையிலும் உதவப் போவதில்லை என்பதை முழுமையாக உணர்வதுதான். திட்டமிடுவதும் ஒரு விஷயத்தை ஆராய்வதும் அவசியம்தான். ஆனால் அதுவே எல்லையை மீறும் போது அதுவே தடையாக மாறிவிடுகிறது. சரியான திட்டமிடல் என்பது இலக்குகளை தெளிவாக வரையறுத்து அதை அடைவதற்கான படிகளை வகுப்பதாகும். ஆனால் அதிகப்படியான திட்டமிடல் என்பது ஒவ்வொரு சிறு விஷயத்தையும் மீண்டும் மீண்டும் அலசி முடிவெடுக்க முடியாமல் தவிக்கும் ஒரு முற்றுச்சந்தில் உங்களை கொண்டு போய் நிறுத்திவிடும். இந்த அதிகப்படியான பகுப்பாய்வு உங்களை உண்மையான வேலையிலிருந்து திசை திருப்பி உங்கள் முடிவெடுக்கும் திறனை குறைத்து மன அழுத்தத்தை அதிகரித்து நேரத்தை வீணடித்து உற்பத்தி திறனை முற்றிலுமாகச் சிதைத்துவிடும். எனவே இந்த பழக்கம் பயனற்றது என்பதை ஏற்றுக்கொள்வதே மாற்றத்திற்கான முதல் படியாகும். அதிக சிந்தனையிலிருந்து விடுபட மிகச்சிறந்த மற்றும் சக்தி வாய்ந்த வழிமுறை நினைவாற்றல் அல்லது மைண்ட்ஃபுல்னஸ் பயிற்சியாகும். இது நம் கவனத்தை சிதறவிடாமல் நிகழ்காலத்தில் வைத்திருக்க உதவும் ஒரு கலையாகும். புத்தர் கற்பித்த ஆனாபானசதி, அதாவது சுவாசத்தை கவனிக்கும் முறை, இதற்கு ஒரு அற்புதமான தொடக்கமாகும். அமைதியான இடத்தில் வசதியாக அமர்ந்து கொண்டு உங்கள் முதுகுத்தண்டை நேராக வைத்து உங்கள் சுவாசத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். மூச்சை உள்ளே இழுக்கும் போதும் வெளியே விடும் போதும் அதை முழுமையாக உணருங்கள். உங்கள் மனம் அலைபாய்ந்தால் அதை கண்டிக்காமல் மெதுவாக மீண்டும் கவனத்தை சுவாசத்திற்கு கொண்டு வாருங்கள். இந்த எளிய பயிற்சியின் மாயாஜாலம் என்னவென்றால், ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் உங்கள் மனம் மூச்சை உள்ளே இழுத்தல், வெளியே விடுதல் என்ற இரண்டு எளிய எண்ணங்களுக்குள் அடங்கி உடனடியாக நிகழ்காலத்திற்கு வந்துவிடும். இதை தொடர்ந்து பயிற்சி செய்யும்போது உங்களுக்குள் தானாகவே ஒரு அமைதி பிறக்கும். இந்த ஆழ்ந்த பயிற்சிக்கு அப்பால் அன்றாட வாழ்வில் உடனடியாக பயன்படுத்தக்கூடிய சில உத்திகளும் உள்ளன. நீங்கள் அதிகமாக சிந்திப்பதை உணரும் தருணங்களில் செய்யும் வேலையை நிறுத்திவிட்டு மூன்று முறை ஆழமாக மூச்சை இழுத்து வெளியே விடுங்கள். இது உங்கள் மனதை உடனடியாக நிகழ்காலத்திற்கு மீட்டெடுக்கும். இதேபோல் உங்கள் உடல் மீதும் கவனம் செலுத்தலாம். நான் இப்போது எப்படி அமர்ந்திருக்கிறேன்? என் கைகள் எங்கே இருக்கின்றன? என் உடலில் எங்கேனும் பதற்றம் இருக்கிறதா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொண்டு அதற்கு விடை காணுங்கள். இப்படி உங்கள் உடல் மீது கவனம் செலுத்தும் போதும் உங்கள் மனம் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் விட்டு நிகழ்காலத்தில் நிலை பெறும்.
உங்கள் மனம் கடந்த காலத்தில் இருந்தால் வருத்தத்திலும், எதிர்காலத்தில் இருந்தால் கவலையிலும், நிகழ்காலத்தில் இருந்தால் மட்டுமே அமைதியிலும் இருக்கும் என்ற ஒரு அற்புதமான பழமொழி உண்டு. நிகழ்காலத்தில் வாழ்வதென்பது நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் முழுமையாக ஈடுபடுவதாகும். உங்கள் சுற்றுப்புறத்தை கவனியுங்கள். நீங்கள் கேட்கும் சத்தங்களே உணருங்கள். ஒரு நேரத்தில் ஒரு வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக தொழில்நுட்பத்தின் கவனச்சிதறல்களிலிருந்து சிறிது நேரம் விலகியிருப்பது உங்கள் மனதை நிகழ்காலத்தில் நிலைநிறுத்த பெரிதும் உதவும். இந்த பயணத்தில் உங்கள் மனதின் குரலையும் மாற்றியமைக்க வேண்டும். நான் தோல்வியடைந்துவிட்டால் என்ன செய்வது போன்ற எதிர்மறையான என்ன நடந்தால் கேள்விகளை கேட்பதற்கு பதிலாக நான் வெற்றி பெற்றுவிட்டால் என்ன ஆகும், எல்லாம் நான் எதிர்பார்த்ததை விடச் சிறப்பாக நடந்தால் எப்படி இருக்கும் என்று நேர்மறையாக கேட்க பழகுங்கள். ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றி, தோல்வி என இரண்டு சாத்தியக்கூறுகள் உண்டு. நீங்கள் எதை நோக்கி உங்கள் கவனத்தை செலுத்துகிறீர்களோ அதை நோக்கியே உங்கள் ஆற்றலும் செல்லும். இதனுடன் முழுமையை பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கும் மனநிலையையும் கைவிட வேண்டும். நான் முழுமையாக இருக்க முடியாது, ஆனால் ஒவ்வொரு நாளும் எனது சிறந்த பதிப்பாக இருக்க முடியும் என்று நம்புங்கள். முழுமை என்பது ஒரு மாயை, ஆனால் தினமும் சிறிது முன்னேறுவது யதார்த்தம். தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு உங்கள் முழு திறனுடன் முயற்சி செய்வதே முக்கியம். இறுதியாக உங்களிடம் நீங்களே இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள். ஒரு நண்பரிடம் பேசுவது போல உங்களை நீங்களே கடுமையாக விமர்சிப்பதை தவிர்த்து இரக்கத்துடன் பேசுங்கள். உங்கள் தவறுகளை மன்னித்து அதிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். போதுமான தூக்கம், ஆரோக்கியமான உணவு, உடற்பயிற்சி என சுய பராமரிப்பில் கவனம் செலுத்துங்கள். வாழ்க்கையில் முன்னேற சில சமயங்களில் ஆபத்துகளை ரிஸ்க்ஸ் எடுக்கத் தயங்காதீர்கள். உங்கள் பாதுகாப்பான வட்டத்தை விட்டு வெளியே வந்து புதிய திறமைகளை கற்றுக்கொள்ளுங்கள். புதிய வாய்ப்புகளை முயற்சி செய்யுங்கள். இது ஒரு இலக்கு அல்ல, இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி. ஆரம்பத்தில் தடைகள் வரலாம், ஆனால் விடாமுயற்சியுடன் பயிற்சி செய்யும்போது மன அமைதி, சிறந்த செயல்திறன், நல்ல உறவுகள் மற்றும் மேம்பட்ட உடல் ஆரோக்கியம் என அதன் நீண்ட கால நன்மைகளை நீங்கள் நிச்சயமாக அறுவடை செய்வீர்கள். உங்கள் தலையிலிருந்து வெளியேறி உங்கள் வாழ்க்கையை வாழத் தொடங்குங்கள். அமைதியும் மகிழ்ச்சியும் உங்களை அரவணைக்கும்.